நான் கடவுளிடம் கேட்டேன், என்னோட வாழ்க்கையை நான் எப்படி வழிநடத்துவது என்று. கடவுள் சொன்னார், உன் அறையில் பார் என்று. என் அறைக்கு சென்று பார்த்தேன். எல்லா பதிலும் அங்கு எனக்கு கிடைத்தது. மேற்கூரை சொன்னது, உன் எண்ணங்களை உயர்வாக வை என்று. காத்தாடி சொன்னது, என்ன மாதிரி குளிர்ச்சியா கூலா இரு என்று. கடிகாரம் சொன்னது, நேரத்தை மதிக்கணும் என்று. காலண்டர் சொன்னது, என்னை மாதிரி உன்னையும் தினமும் புதுப்பித்துக்கொள் என்று. மணிப்பரஸ் சொன்னது, வருங்காலத்திற்காக சேமித்துக்கொள் என்று. கண்ணாடி சொன்னது, உன்னை மட்டும் பார் என்று. விளக்கு சொன்னது, என்னை மாதிரி அடுத்தவர் வாழ்விலும் ஒளியேற்று என்று. ஜன்னல் சொன்னது, பரந்த மனப்பான்மையாக இரு என்று. தரை சொன்னது, எப்போதும் கீழே பணிவாக இரு என்று. படிக்கட்டுகள் சொன்னது, வாழ்க்கையில் ஒவ்வொரு படிகளும் ஏறும்போது கவனமாக அடியெடுத்து வை என்று. இதுபோல வாழ்க்கையில் நாம் கடைபிடித்து வந்தால் மிக உயரமான நிலைக்கு வரலாம்.